வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ மூணாந்தேதி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபுல் ரிசல்ட்டு நூற்றி எழுபத்தி நூற்றி எழுபத்தி ஒம்பது நானூற்றி முப்பது. ஸோ ஃபுல் ரிசல்ட்டு நூற்றி எழுபத்தொம்போது நானூற்றி முப்பது. ஸோ நம்ம எடுத்த கொடுக்கு எடுத்து கொடுத்த கணிப்பில் பார்த்தீங்கன்னா, ஸோ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அப்படின்ட்டு கொடுத்துருக்கோம். ஸோ ஜீரோ மட்டும் கிடைக்கல. ஸோ ஜீரோ மட்டும் வரலைன்னா ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் வின்னிங்காக இருந்திருக்கும். ஸோ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஃபுல் வின்னிங்காக இருந்திருக்கும். ஸோ இங்கேயும் ஜீரோ வந்துருச்சாம்பா. ஸோ ஃபோர் டியில் ஒரு ஜீரோ கொடுத்துருந்தா கூட ஸோ நல்ல ஒரு வின்னிங்காக இருந்திருக்கும். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு அப்படின்னு கொடுத்தோம். ஸோ அது வந்து உள்ள அளவை அடிச்சிட்டாங்க. ஸோ இங்கேயும் அதே மாதிரி இரநூத்தி நாற்பது அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ ட்ரை பண்ணியிருந்தால் நானூற்றி இருபது வந்துருக்கும். ஸோ இங்கேயும் ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சம்பா. ஸோ முந்நூற்றி நாற்பதுன்னு கொடுத்துருந்தா ஒரு ஃபுல் வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ வெற்றி மிஸ் தான்பா. ஸோ ஆமாம்பா, நாலாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்ப்போம். ஸோ கேஎல் நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ஒன்று ஐம்பது வரை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ஒன்று ஐம்பது வரை புக்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படி நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாயின்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் அமௌண்ட்டு, அதாவது வின்னிங் ப்ரைஸு டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த டிக்கெட்டை நம்ம புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ நம்பிக்கையான நண்பர் உங்கள்கிட்ட புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் ஏழு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஸோ ஏ போர்டில் ஏழு ஜீரோ, பி போர்டில் நாலு மூணு, சி போர்டில் எட்டு ஜீரோ ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் எட்டு ஜீரோ ஒன்று அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி இருக்கும் நம்பிக்கையில் எடுத்துருக்கோம்ப்பா ஸ்ட்ராங்காக. ஸோ எப்பயும் ஏ போர்டு ஒரு நம்ம ஒரு களத்தை வச்சு கொடுப்போம். ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டு களத்தை வச்சு கொடுத்துருக்கோம், பார்ப்போம்ப்பா. ஸோ உங்கள் கணிப்பில் ஏ போர்டில் ஏழு மேட்ச் ஆச்சுன்னா ஏழை வச்சு ட்ரை பண்ணலாம். இல்லை ஜீரோ வந்துச்சுன்னா ஜீரோ வச்சு களத்தை ட்ரை பண்ணலாம்ப்பா. ஸோ அப்படியே ஃபுல்லாக ட்ரை பண்ண வேண்டியதில்லை. ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்கப்பா. ஸோ ஏ போர்டில் எழுநூற்றி நாற்பத் ஏழை வச்சு ட்ரை பண்ணால் எழுநூற்றி நாற்பத்தெட்டு, எழுநூற்றி நாற்பது, எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று, எழுநூற்றி நாற்பத்தி நாலு, எழுநூற்றி முப்பத்தி ஒன்று, எழுநூற்றி நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆறே நம்பரு எப்போ எங்களுக்கு கொடுக்கக்கூடியதில். ஸோ ஏ போர்டில் சேஞ்ச் பண்ணி ஜீரோ வந்துச்சுன்னா ஜீரோ நாற்பத்தெட்டு, ஜீரோ நாற்பது, ஜீரோ நாற்பத்தி ஒன்று, ஜீரோ நாற்பத்தி நாலு, ஜீரோ முப்பத்தி ஒன்று, ஜீரோ ஜீரோ நாலு அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ சப்போஸ் பவரில் வந்துச்சுன்னா, ஸோ நாலு பவரில் வந்துச்சுன்னா, ஸோ நாலு தான் நம்ம பி போர்டில் எடுத்திருக்கோம். ஸோ மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஓகேங்களா? ஸோ அது நாலு வர்றதுக்கு வாய்ப்பு. ஆல் போர்டில் நாலு எட்டு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஓகேம்பா. ஸோ இதில் நாலு நம்பர்ஸில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம்பா. ஸோ இதில் ஐநூற்றி முப்பது, எண்ணூற்றி அறுபத்தி நாலு, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஏழ்நூறு அப்படின்னு கிடைக்குது. ஏபி ஐம்பத்தி மூணு, எண்பத்தாறு, பத்தொம்போது, எழுபது, ஏசியில் ஐம்பது, எண்பத்தி நாலு, பன்னெண்டு, எழுபது அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஓகேம்மா. ஸோ இது இரநூத்தி பதினஞ்சு பாக்ஸாக இருந்திருக்கும். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ இது வந்து வந்து பாக்ஸ் மெத்தடில் இங்கே மிஸ் ஆச்சு. ஸோ அதே கணிப்பில் தான் எடுத்திருக்கோம். ஸோ இது மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கப்பா, இல்லைன்னா கணிப்பு விட்டுருவாங்கப்பா. ஸோ இது வந்து புது மெத்தேடில் அதாவது கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பாக்ஸ் மெத்தேடில். ஸோ இது ஒரு மெத்தேடு, இது ஒரு மெத்தேடு, இது ஒரு மெத்தேடு, மூணு மெத்தேடில் கொடுத்தோம். ஓகேம்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.